டாக்டர் கிருத்திகா கொலை வழக்கில் அவரது கணவர் மகேந்திர ரெட்டியின் நாடகங்கள் போலீஸ் விசாரணையில் அம்பலமாகியுள்ளன. மருத்துவத்தையே தவறாக பயன்படுத்தி காதல் மனைவியை கணவரே கொலை செய்த நிலையில் போலீசில் சிக்கியது எப்படி என பார்க்கலாம். பெங்களூரு மாரத்தஹள்ளியை சேர்ந்தவர் டாக்டர் மகேந்திர ரெட்டி. இவருக்கும் தோல் மருத்துவரான கிருத்திகா ரெட்டிக்கும் கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் நடந்தது. இருவரும் பெங்களூரு விக்டோரியா மருத்துவமனையில் பணியாற்றி வந்தனர். திருமணத்திற்கு பின் தன் மனைவி கிருத்திகாவுக்கு அஜீரண கோளாறு, இரைப்பை மற்றும் குறைந்த நீரிழிவு இருப்பதை மகேந்திரா அறிந்துள்ளார். ஒருமுறை தன் தாய் வீட்டிற்கு சென்றிருந்த போது கிருத்திகா மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து மகேந்திர ரெட்டி அங்கு சென்றுள்ளார். மனைவிக்கு அவரே சிகிச்சை அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முற்றிலுமாக சுயநினைவை இழந்த கிருத்திகா தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். கிருத்திகா இறப்பில் சந்தேகம் இருப்பதாக அவரது சகோதரி கூறியதால் கிருத்திகாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. ஆறு மாதங்களுக்கு பின் மாரத்தஹள்ளி போலீசாருக்கு பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் கிருத்திகாவின் தந்தை முனிரெட்டி போலீசில் புகார் அளித்தார். இதனை அடுத்துதான் கிருத்திகாவின் கணவர் மகேந்திர ரெட்டி கைது செய்யப்பட்டார். முன்னதாக கிருத்திகாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம், மனைவியின் உடல் வெட்டப்படுவதை என்னால் பார்க்க முடியாது என மகேந்திர ரெட்டி அழுது நாடகம் போட்டுள்ளார். ஆனாலும் கிருத்திகாவின் தங்கையான மருத்துவர் நிகிதா கொடுத்த அழுத்தத்தினால் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. கிருத்திகா இறந்த பின்னரும் அவரது வீட்டிற்கு மகேந்திர ரெட்டி அடிக்கடி சென்றுள்ளார். கிருத்திகாவின் குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பது போலவும் நடித்துள்ளார். வேறு திருமணம் செய்து கொள்ளும்படி கிருத்திகாவின் குடும்பத்தினர் கூறிய போதெல்லாம் வேண்டாம் என கண்ணீர் விட்டு நடித்துள்ளார். மாமனாரின் சொத்துக்களை அபகரிக்கவே அவர் நாடகமாடியதாக சொல்லப்படுகிறது. கிருத்திகாவுக்கு இருந்த உடல்நல பிரச்சனைகளுக்கு வேறு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறவே கணவர் விடவில்லையாம். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி வீட்டில் வைத்தே சிகிச்சை அளித்ததோடு அளவுக்கு அதிகமாக ஊசிகளை போட்டுள்ளார். குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் கூட கிருத்திகாவின் காலில் ஐவி ஊசியை செலுத்தியுள்ளார். மகேந்திர ரெட்டிக்கும் மணிப்பால் மருத்துவமனையில் பணியாற்றும் பெண் மருத்துவர் ஒருவருக்கும் இடையே ரகசிய உறவு இருப்பதாகவும் அந்த பெண் மருத்துவரை திருமணம் செய்யவே கிருத்திகாவை தீர்த்து கட்டியதாகவும் கூறப்படுவது பற்றி விசாரணை நடந்து வருகிறது. மகேந்திர ரெட்டியும் கிருத்திகாவும் திருமணத்திற்கு முன்பே ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டை காஷ்மீருக்கு சென்று எடுத்துக்கொண்டனர். தால் ஏரி பனிச்சறுக்கு பகுதிகளில் அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது வெளியாகியுள்ளன.
பிரேத பரிசோதனை அறிக்கை பற்றி கிருத்திகாவின் தங்கை டாக்டர் நிகிதா கூறும்போது, தடயவியல் அறிக்கையை பார்த்து நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். கிருத்திகாவுக்கு புரோபோபால் ஊசியை மகேந்திர ரெட்டி அதிகமாக போட்டுள்ளார். அந்த ஊசி ஐசியூவில் மட்டுமே பயன்படுகிறது. அந்த ஊசியை செலுத்தினால் ஆழ்ந்த மயக்கத்துக்கு கொண்டு செல்லும் என்றும், கிருத்திகாவுக்கு உடல்நல பிரச்சனை இருந்தாலும் இருபத்தி எட்டு வயதில் மரணமடைந்ததை என்னால் நம்ப முடியவில்லை. நானும் மருத்துவர் என்பதால் இந்த இறப்பில் சந்தேகம் இருப்பதாக புகார் செய்தேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக பெங்களூருவின் முன்னேக்கோலில் உள்ள ஐயப்பா லே அவுட்டில் இருக்கும் வீட்டில் உயிரிழந்த மருத்துவர் கிருத்திகா தனது கணவருடன் வாழ்ந்து வந்த நிலையில் தங்கள் மகளை பிரிந்து வாடும் கிருத்திகாவின் பெற்றோர் அந்த வீட்டை சர்வதேச கிருஷ்ண பக்தி சங்கத்துக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இதுகுறித்து கிருத்திகாவின் தந்தை முனிரெட்டி கூறும்போது, நான் பணத்தை சேமித்து இரண்டு மகள்களுக்கும் திருமணத்திற்கு பிறகு வாழ வீடுகளை கட்டினேன் என்று கூறியுள்ளார். கிருத்திகா இறந்த பிறகு அவரது வீட்டிற்குள் நுழைய தனக்கு தைரியம் இல்லை என்று கூறிய அவர், மேலும் தனது மகளுடன் மகேந்திராவுக்கு பிரச்சனை இருந்திருந்தால் அவரை கொலை செய்வதற்கு பதிலாக விவாகரத்து செய்துவிட்டு போயிருக்கலாமே என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். அந்த வீட்டின் மதிப்பு மட்டுமே மூன்று கோடி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.